இப்போது வருஷா வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த தேசிய விருது அனௌன்ஸ் பண்ணும்போது மிகப்பெரிய சர்ச்சையாகுது. கடந்த ஒரு 10 வருடங்களாகவே பார்த்தீங்கன்னா இந்த தேசிய விருது அப்படிங்கிறதுக்கு மேலே வந்து நிறைய பேருக்கு வந்து கடும் விமர்சனம் இருக்குது. ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாரபட்சம் பார்க்காம விருதுகளை அறிவித்தாங்க. அதாவது ஒரு காலத்துலனா ஓரளவு நேர்மையாச்சு, அதுக்காக முழுமையாக நேர்மையாக இருந்துச்சான்னு கேட்டால் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தேவர் மகன் படத்துக்கு நம்ம செவாலியே சிவாஜி கணேசனுக்கு சிறந்த நடிப்புக்கான தேசிய விருது அனௌன்ஸ் பண்ணும்போது கமல் அவர்கள் சிவாஜி கிட்ட தயவு செஞ்சு இந்த விருதை போய் வாங்காதீங்க, ஏன்னா எத்தனையோ தேசிய விருதுக்கு தகுதியான படங்களில் நீங்கள் நடிச்சிருந்தும் தகுதியான நடிப்பை கொடுத்துருந்தும் கூட உங்களுக்கு அப்பெல்லாம் தேசிய விருது கொடுக்கவே இல்லை. ஆனால் இப்போ கொடுக்கறது உங்களுக்கு வந்து அவமரியாதை தான். ஸோ இதை நீங்கள் நிராகரிங்க அப்படின்னு சொல்லும்போது சிவாஜி கணேசனும் அந்த விருதை போய் வாங்கவே இல்லை. கமல் சொன்னது 100க்கு 100% உண்மை. ஏன்னா சிவாஜியை விட எந்த விதத்திலும் சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தாத நம்ம எம்ஜிஆருக்கு பார்த்தீங்கன்னா ரிக்ஷாக்காரனில் தேசிய விருது கொடுத்தாங்க. எதுக்கு? சிறந்த நடிப்புக்கு அப்படின்னு. அது லாஜிக்கே கிடையாது. ஸோ அந்த கோபம் இயல்பாகவே எல்லோருக்கும் இருக்கும். ஸோ அப்போ இருந்து பார்த்தீங்கன்னா தேசிய விருது வந்து சர்ச்சைக்குரிய விஷயம்தான் இருக்குது. ஸோ இப்போது அது வந்து கிட்டத்தட்ட 90% நிறைய விமர்சனத்துக்கு உள்ளாகுது அப்படிங்கிறத மறுக்கவே முடியாது. ஸோ நேர்மையான முறையில் கொடுத்துருந்தா உலகநாயகன் kamalhaasan உக்கு ஏற்கனவே வாங்கின 4 தேசிய விருதோட கூடுதலாக பல தேசிய விருது கிடைச்சிருக்கும். vikram உக்கும் பல தேசிய விருது கிடைச்சிருக்கும் ஐ படத்தில். ஏன் super star ரஜினிகாந்த் கூட ஏதாவது ஒரு படத்தில் கண்டிப்பாக தேசிய விருதுக்கு உரிய நடிப்பை வெளிப்படுத்திருக்கார், அதற்கும் கிடைச்சிருக்கும். ஆனால் இப்படி பார்த்தீங்கன்னா பல சிறந்த நடிகர்களுக்கு தேசிய விருது போதுமான அளவு கொடுக்கறதே இல்லை, இல்லை கொடுக்கறதே இல்லை அப்படிங்கிறதா உண்மை. ஸோ இந்த நேரத்தில் தான் நம்ம நித்யா மேனனுக்கு தேசிய விருது அறிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே போன வருஷம் நம்ம புஷ்பா படத்தில் நடித்த அல்லு அர்ஜுனுக்கு கொடுத்தாங்க, இந்த வருஷம் நம்ம ரிஷப் செட்டி கொடுத்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நேரத்தில் நித்யா மேனனுக்கு சிறந்த நடிகைக்கான தேசிய விருதை கொடுக்கும்போது நிறைய பேர் வந்து அதை விமர்சனமாக சொல்கிறாங்க. எப்பா thiruchitrambalam தானே, அந்த படம் ஒரு லவ் ஸ்டோரி தானே, நம்ம nithya menon இதுக்கு முன்னாடியே நிறைய படங்களில் வந்து சிறந்த நடிப்பை வெளிப்படுத்திருக்காங்களே, அதுக்கெல்லாம் தேசிய விருது கிடைக்கல, பட் இதில் வந்து தேசிய விருது கொடுத்துருக்காங்களே அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியாவில் நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனாலும் கூட இந்த படத்தில் nithya menon நடிப்பு தேசிய விருதுக்கு தகுதியான நடிப்பு தான் அப்படிங்கிறதான் நம்மளுடைய கருத்து. ஸோ இது பற்றி மாற்று கருத்துக்கள் ஏதாவது உங்களுக்கு இருந்தால் அதை கமெண்ட்ல சொல்லுங்கள்.